ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 35வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். மநஸ்த்வம் வ்யோமஸ்த்வம் மருதசி மருத்சாரதி ரசி அப்படின்னு ஆரம்பிக்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் நான் வந்து அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா அர்த்தம் சொல்லிகிட்டே இருக்கலாம் நல்லா. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக கேட்குறவாளாக இருந்தால் ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் நல்லபடியாக அர்த்தம் சொல்லி அதுக்குண்டான விளக்கங்களையும் கொடுக்கறதுக்கு ஒரு ஆசை இருக்க தான் செய்கிறது. அதை வந்து பின்னாடி அடுத்த ஒரு கட்டத்தில் நான் வந்து பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அன்னன்னைக்கு அவாவாளுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தேவைகள் இருக்குது. அவாவாளுக்கு உண்டான தேவைக்கேற்ப அவரவருக்கு உண்டான விருப்பத்துக்கேற்ப எந்த ஸ்லோகம் நீங்கள் கையில் எடுத்து உங்களால் நித்தியம் சொல்ல முடியுமோ அந்த ஸ்லோகத்தை எடுத்து சொல்லிகிட்டே இருக்கும்போது அதுக்குண்டான பலன் வந்து நிச்சயமாக கிடைக்குங்கிறது உண்மைதான். அது இதில் வந்து நம்ம நிரூபணமாக நிறையா பேர் வந்து எழுதியிருக்கா, நிறைய பேர் பார்த்துருக்கா. அந்த தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள்னு சொல்லி அவரும் வந்து ரொம்ப விளக்கமாக எடுத்து சொல்லியும் இருக்கார். அந்த மாதிரி பல பேர் வந்து இதை எடுத்து கொடுத்தா, பல பெரியவா வந்து இதை சொன்னதுனால இது வழிமுறை முறையாக வந்துட்டே இருக்கிறதுனால இதில் வந்து நிறைய பலன்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அன்னன்னைக்கு அவாவாளுக்கு வந்து என்ன தேவையோ அதை எடுத்து இந்த சௌந்தர்யலஹரி இருக்கிற ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ற பலன் வந்து கிடைக்குங்கிறது சர்வ நிச்சயம். இன்னைக்கு இந்த 35வது ஸ்லோகத்தில் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தா மார்பு நோய், மார்பு புற்றுநோய் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்புறம் இந்த க்ஷயரோகன்ற இந்த காச நோய் இருக்குது, அதுவும் வந்து நிச்சயமாக வந்து தீர்மானமாக நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறது இது சொல்லியிருக்கு. இப்போ இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற பார்த்தா ஒரு கடுக்காயை வந்து கையில் வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்தாப்புல ஒரு 3 மாதம் ஒரு நாளைக்கு 20 தடவையாவது குறைஞ்சபட்சம் இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணிட்டு அந்த கடுக்காயை வந்து ஜலத்தில் தண்ணியில் வந்து உரைச்சிட்டு அவள் யார் சம்மந்தப்பட்டாலோ அவள் நாக்கில் தடவி விட்டணும். இதுக்கு நைவேத்தியமாக தேன், சர்க்கரை, பாயசம் இதை நைவேத்தியமாக பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவளுக்கும் அதை பிரசாதமாக கொடுத்து இந்த கடுக்காயை உரைச்சி அவள் நாக்கில் தடவிட்டு வரும்போது நித்தியம் அதே கடுக்காயை தான் வச்சுட்டு ஜபம் பண்ணணும், இந்த பாராயணத்தை பண்ணணும். பண்ணிகிட்டே வரும்போது இந்த ரோகம் வந்து க்ஷயரோகம் நிவர்த்தி ஆகுங்கிறது சர்வ நிச்சயமான ஒன்று. இதை நீங்கள் வந்து அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க. ஒரு நித்தியப்படியே சௌந்தர்யலஹரியை வந்து அன்னன்னைக்கு வந்து எல்லா ஸ்லோகத்தையும் பாராயணம் பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்குங்கிறது உறுதியான ஒன்று. இதை நீங்கள் வந்து முயற்சி எடுத்து பாராயணம் பண்ணி பாருங்க.